வணக்கம் அன்பு நண்பர்களே, ஜிவிஎஸ் வழங்கும் இந்த வீடியோவில் நம்ம என்ன வேலை வாய்ப்பு பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 2790 நபர்களுக்கு வேலை வாய்ப்பு இருக்குது. இன்றைக்கி சனிக்கிழமை, எல்லாம் திங்கக்கிழமை என்னென்ன கம்பெனியில் என்னென்ன இன்டர்வியூ கால்ஸ் இருக்குது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்க விரும்புவீங்க. அதெல்லாம் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். மெயினாக நாளைக்கு ஜிவிஎஸோட பரிசு போட்டி இருக்குது. நம்ம ஒவ்வொரு வாரமும் பார்த்திங்கன்னா உங்களுக்கு கேஷ் ப்ரைஸ் கொடுத்துட்ருக்குறோம். எல்லாம் யூடியூப்பில் கமெண்ட்ஸ் போட்டிருக்கீங்க. முதல் பரிசு போட்டியாக இந்த வாரம் ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு நம்ம கேஷ் ப்ரைஸ் ஸ்டார்ட் ஆக போகுது. இரவு 9 மணிக்கு பரிசு போட்டி இருக்கும். அது எப்படி என்ன அப்படிங்கிறது எல்லாமே உங்களுக்கு நான் அடுத்து பரிசு போட்டிக்கு முன்னாடி ஒரு 1/2 அன் ஹவர் வீடியோவில் உங்களுக்கு சொல்கிறேன். ஆல்ரெடி விளையாண்டவங்க நிறைய பேர் இருப்பீங்க. போன வருஷம் நம்மளது பரிசு போட்டி நடந்தது, அதையெல்லாம் டீட்டெயிலாக பார்ப்போம். இப்போ வாங்க வேலை வாய்ப்பில் டீட்டெயிலாக பார்க்கலாம். கலர்ஸ் டிஜிட்டலில் பார்த்தீங்கன்னா டெக்ஸ்டைல் டிசைனர் இருக்காங்க, 24,000 சம்பளம். செல்வம் ப்ராசஸில் எலக்ட்ரீஷியன் 29,000 சம்பளம். சரஸ்வதி கார்மெண்ட்ஸில் ஹெல்ப்பர், அதாவது cut and fold machine operator, அதாவது லேபிள் மேனுஃபேக்சரிங் கம்பெனி இது சரஸ்வதி கார்மெண்ட்ஸ். இங்கே cut and fold machine operator, room food தங்குற இடம் கொடுத்துருவாங்க. அடுத்த கம்பெனி பார்த்தீங்கன்னா ஜெனி அப்பேரல், இங்கே குவாலிட்டி கண்ட்ரோலர் கேட்குறாங்க, 22,000 சம்பளம். இதெல்லாம் அடுத்த வாரம் ஓப்பனிங் இருக்கிற இன்டர்வியூ கால்ஸு. ஜெனி அப்பேரலே செக்கிங் இன்சார்ஜ் இருக்குது. இதுவும் சற்று முன் வந்து உடனடி வேலைவாய்ப்பு தான். மெயினாக ப்ரொடக்ஷன் டிபார்ட்மெண்ட்டில் எவ்வளோ வேலைவாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறத இப்போ பார்த்துருவோம். ப்ரொடக்ஷன் டிபார்ட்மெண்ட்டில் தான் பார்த்தா நிறைய வேலைவாய்ப்புகள் அடுத்த வாரம் ஓப்பனிங் இன்டர்வியூ கால்ஸ் இருக்குது. அதில் மிக முக்கியமாக பார்த்தீங்கன்னா கோகிலா கார்மெண்ட்ஸில் பேட்டர்ன் மாஸ்டர் இருக்குது, 32,000 சம்பளம், பல்லர் ரோடு வீரவாண்டி பிரிவு. ஃபேப்ரோ டெக்ஸ்டைலில் கட்டிங் இன்சார்ஜ் இருக்குது, 27,000 சம்பளம். ப்ரொடக்ஷன் இன்சார்ஜ் இருக்குது, 24,000 சம்பளம். சாம்பிள் இன்சார்ஜ் இருக்குது கோகிலா கார்மெண்ட்ஸில் 39,000 சம்பளம், 5 வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தால் போதும். அங்கேயே ப்ரொடக்ஷன் மேனேஜர் இருக்குது, 40,000 சம்பளம். இதெல்லாம் அடுத்த வாரம் திங்கக்கிழமையிலிருந்து இன்டர்வியூ கால்ஸ் இருக்குது. லின்டெக்ஸ் சூப்பர்வைசர் கேட்குறாங்க, 22,000 சம்பளம், காங்கி ரோடு ராக்கியாபாளையத்தில் இருக்குது. பாரதி ரீவைண்டிங்கில் சூப்பர்வைசர் ப்ரொடக்ஷன் கேட்குறாங்க. விஸ்தாரா கார்மெண்ட்ஸில் ப்ரொடக்ஷன் மேனேஜர், சுபஸ்ரீ டெக்ஸ்டைலில் ப்ரொடக்ஷன் இன்சார்ஜு, டூவே கிளாத்திங்கில் சூப்பர்வைசர் ப்ரொடக்ஷன். அடுத்து சூப்பர் டெக்ஸ் இந்த நிறுவனத்தில் ப்ரொடக்ஷன் இன்சார்ஜ் கேட்குறாங்க, 24,000 சம்பளம். ஒர்க் ஏரியா வந்து பெருமாநல்லூரில் இருக்குது இந்த நிறுவனம். அடுத்து வேல் டெக்ஸ்டைலில் லைன் சூப்பர்வைசர் கேட்குறாங்க. விடி நெட்வேரில் ப்ரொடக்ஷன் இன்சார்ஜு.
மெயினாக பார்த்தீங்கன்னா ப்ரொடக்ஷன் டிபார்ட்மெண்ட்டில் அதிக சம்பளத்தில் இருக்கிற வேலை வாய்ப்புகளை பாருங்கள். ஏரியா வைஸாக இப்போ பார்க்குறீங்க. அவனாசி ரோட்டில் 6 வேலை வாய்ப்பு இருக்குது, தாரா ரோட்டில் 4 இருக்குது, காங்கி ரோட்டில் 6 இருக்குது, பள்ளம் ரோட்டில் 8 இருக்குது, பிஎன் ரோட்டில் 6 இருக்குது, ஊத்துக்குளி ரோட்டில் 1 இருக்குது. இதில் என்னென்ன சம்பளத்தில் இருக்குது இப்போ வருது பாருங்கள். கேட் ஆப்ரேட்டருக்கு 44,000 சம்பளத்தில் இருக்குது. செக்கிங் இன்சார்ஜுக்கு 23,000 ரூபா சம்பளத்தில் 3 கம்பெனியில் இருக்குது. கட்டிங் இன்சார்ஜுக்கு 28,000 சம்பளத்தில் 5 கம்பெனியில் இருக்குது. ஃபேக்ட்ரி மேனேஜர் 68,000 சம்பளத்தில் ஒரு கம்பெனியில் இருக்குது. ஃபினிஷிங் இன்சார்ஜ் 26,000 சம்பளத்தில் ஒரு கம்பெனியில் இருக்குது. லைன் சூப்பர்வைசர் 22,000 சம்பளத்தில் 3 கம்பெனியில் இருக்குது. பேட்டர்ன் மாஸ்டர் 32,000 சம்பளத்தில் ஒரு கம்பெனியில் இருக்குது. ப்ரொடக்ஷன் ஃபாலோஅப் 20,000 சம்பளத்தில் ஒரு கம்பெனியில் இருக்குது. ப்ரொடக்ஷன் இன்சார்ஜ் 27,000 சம்பளத்தில் 8 கம்பெனியில் இருக்குது. ப்ரொடக்ஷன் மேனேஜர் 40,000 ரூபா சம்பளத்தில் 2 கம்பெனியில் இருக்குது. சாம்பிள் இன்சார்ஜ் 39,000 சம்பளத்தில் 2 கம்பெனியில் இருக்குது. சூப்பர்வைசர் ப்ரொடக்ஷன் 22,000 சம்பளத்தில் 3 கம்பெனியில் இருக்குது. இந்த மாதிரி எண்ணற்ற இன்டர்வியூ கால்ஸ் வந்து வர்ற திங்கக்கிழமையிலிருந்து ஓப்பனிங் வரப்போகுது. இப்போ நான் காட்டுற ஸ்க்ரீன் ப்ரொடக்ஷன் டிபார்ட்மெண்ட் வேலைவாய்ப்புகள் மட்டுமே. இது போக ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்டாக அடுத்தடுத்த வீடியோக்கள் வரும். மெயினாக ஜிவிஸோட யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஜிவிஸோடு இணைஞ்சிக்கிற அத்தனை பேர்த்துக்கும் உடனடியாக வேலை வாய்ப்பும் கிடச்சிரும். ஜிவிஸோட ஒவ்வொரு வாரமும் கேஷ் ப்ரைஸும் கிடச்சிரும். சண்டே இரவு 9 மணிக்கு பரிசு போட்டி இருக்குது. இந்த வீடியோவோட கமெண்ட்ஸ்லேயே கமெண்ட்ஸ் போடுங்க. ஐடி நம்பர் இல்லாதவங்க ஜிவிஸோட ஹெச்ஆர் நம்பருக்கு இன்றைக்கி 7:30 மணி வரை ஹெச்ஆர் இருப்பாங்க, கூப்பிட்டு கேட்டு ஐடி வாங்கிக்கங்க. ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமை இரவு 9 மணிக்கு நீங்களும் கேஷ் ப்ரைஸ் வரலாம். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.